ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டையே உலுக்கிய வழக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. அந்த வழக்குல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்ட பதினேழு பேருடைய குண்டாசை வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது?
குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதுனால வந்து இந்த வழக்குக்கு பலகீனம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. பேசும்போது சொன்னீங்க சம்போ செந்தில் உட்பட நிறைய பேர் அப்படின்னீங்க.
ஆமா.
குற்றப்பத்திரிகை சம்போ செந்தில் பேரே இல்லை.
ஓ, அப்படியா?
ஆமாம், சம்போ செந்தில் பேர் இல்லை.
சார்ஜ் ஷீட்டு சம்போ செந்தில் பேர் கிடையாது.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்போ செந்தில் பேர் வந்தது. அப்புறம் நிறைய பேர் யார் யார் பேரும் சொன்னாங்க. ஆனால் சம்போ செந்தில் குற்றப்பத்திரிகையில் இல்லை.
பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து சிபிஐக்கு மாத்தணுங்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஏன் வந்து இந்த வழக்கை வந்து வேகமா முடிப்பதற்கான கட்டாயம் இருக்குல்ல, ஏன் வந்து இவ்வளவு லென்த்தா இழுத்துக்கிட்டே போறாங்க?
இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்த வழக்கு மாரி ஏன் அது ஒரு மாதம் முடியல, மூணு மாதம் முடியல, இது இன்னும் பத்து வருஷம் கூட ஆகலாம் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு முடிக்கிறதுக்கு.
அப்படியா? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னு கேள்விப்படுறேன். எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க எதுவும் விசாரிச்சீங்க இந்த வழக்கை பத்தி?
ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வரேன், ஏதோ ஒரு பேக்கப் இருக்குது. அதை அதை வச்சு தான் இப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி கூட வந்து எங்களுக்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க, ஏன்னா இந்த வழக்கில் வந்து ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகளுடைய அதிகாரம் செலுத்துகிறாங்க இந்த வழக்கில்.
சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க.
என்கவுண்டர் பண்ணாங்கல்ல திருவேங்கடத்தை, திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணி அப்படியே வழக்கு விசாரணை வந்து அங்கே வந்து என் கார்டு போட்டாங்க.
ஓ, ஆம்ஸ்ட்ராங் கொலையில மிகப்பெரிய தவறுங்கிறது திருவேங்கட என்கவுண்டர் தான்.
திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்குது இது. அன்னையிலேருந்து நான் சொல்ல, இல்லைன்னா அவசர அவசரமா ஏங்க சரண்டான அக்யூஸ்ட்டை நீங்கள் எப்படி என்கவுண்டர் பண்ணீங்க? இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருக்க ஆனந்தம் சரி, அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்க? உடனே இந்த வழக்கை சிபிஐ மாற்றுங்க, என்கவுண்டர் பண்ணும்போது எனக்கு சந்தேகம் வருதுன்றது ஒரு அழுத்தம் திருத்தமாக அரசுக்கோ சோசியல் மீடியாவில் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருந்தா ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும்.
ஓகே,
ஆனால் ஆனந்தம் என்ன கொடுக்குறாருன்னு சொன்னால், அவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணாமல் என்ன பூஜை நடத்த முடியும்? என்கவுண்டர் பண்ணது நியாயம்னு சொல்லி பேசினார். ராமஜெயம் வழக்குன்னா குற்றவாளியே கண்டுபிடிக்கல சிபிஐ கொடுங்கன்றான். சங்கர் சுப்புடைய மகன் சதீஷுடைய வழக்கு குற்றவாளியே கண்டுபிடிக்கல சிபிஐக்குன்னா ஓகேன்றான். திருச்சி தௌஃபீக் சுல்தான் என்ற சிறுமி படுகொலைக்கு வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் போது சிபிஐ கொடுங்கன்றான் விசாரிக்கணும். பட் இந்த வழக்கில் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, விசாரணை கோயிங் ஆன் அப்படி விசாரணை இருக்கும்போது எதுக்கு நீ சிபிஐ கேட்குற இப்போ போய்?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திருமிகு தடா ரஹீம் அடைந்துள்ளார். வணக்கம் ரஹீம் பாய், நலமா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டையே உலுக்கிய வழக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கு ஒரு மிக கொடூரமான முடிவு. அந்த வழக்குல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
சார்ஜ் ஷீட்டு ரொம்ப பெரிய சார்ஜ் ஷீட்டு. சம்பவ செந்தில் அப்படி அப்படி அங்கே எங்கெங்கேயோ போச்சு அந்த சார்ஜ் ஷீட்டு. அதெல்லாம் நாமளே நிறைய பேசியிருக்கோம். குறிப்பாக இந்த கொலையில சம்பந்தப்பட்ட பதினேழு பேருக்கும் குண்டாஸ் போட்டிருந்தாங்க. நம்ம சென்னை மாநகர போலீஸ் வந்து குண்டாஸ் போட்டிருந்தாங்க. போர்டுக்கு போனாங்க, குண்டாஸ் உடைக்க முடியல. ஹைகோர்ட்ல வந்து குண்டாஸ் உடைஞ்சிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்ட பதினேழு பேருடைய குண்டாஸை வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர், அவருக்கு ஒரு கொடூரமான படுகொலை, அவர் சம்பந்தப்பட்ட வழக்குல ஒரு பதினேழு பேருக்கு குண்டாஸ் உடைஞ்சிருக்கு அப்படின்னா இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? எங்க கோட்டை விட்டுருக்காங்க தமிழ்நாடு போலீஸ்? இந்த பின்னணியை பத்தி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
நிச்சயமாக குண்டர் சட்டம் என்பது ஒரு தடுப்பு காவல் சட்டம் தான் தமிழ். அது ஒரு தடுப்பு காவல். உடனே அவர்கள் ஜாமீனில் வரப்ப வரக்கூடாது என்பதற்காக போடக்கூடிய தடுப்பு காவல். அது போலீஸுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். உடனே வரக்கூடாது. அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு நேரம் கிடைச்சிது பார்த்தீங்கன்னா.
ஆமா,
ஏன்னு சொன்னால் ஐபிசி இப்போ வந்து பிஎன்எஸ் இருக்குது, முன்னாடி ஐபிஎஸ் ஐபிஎஸ் செக்ஷன் படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நைன்டி டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் போடலன்னா ஜாமீனில் கொடுத்துருவாங்க.
சார்ஜ் ஷீட் போடலன்னா ஜாமீன்ல வந்துடலாம்.
அப்போ அந்த நைன்டி டேஸ்க்குள்ளே வந்து இவங்களால் வந்து குற்றப்பத்திரிகை தயாரிக்க முடியாதுன்றதுக்காக ஒரு தடுப்பு காவலுக்காக தான் போடுறது. அது வந்து குண்டாஸ் வந்து பெரும்பாலும் நூற்றி தொண்ணூத்தெட்டு இல்லை தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து ரத்து தான் செய்யப்படும். அது ஹைகோர்ட்டில் உடஞ்சிடும்.
ஒன்று போர்டில் உடையும், இல்லாட்டினா ஹைகோர்ட்ல உடையும்.
ஹைகோர்ட்டில் நிறைய உடஞ்சிடும். அதனால் அது குண்டர் சட்டம் ரத்து பண்ண செய்ய ரத்து செய்யப்பட்டதுனால வந்து இந்த வழக்குக்கு பலகீனம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது நம்ம.
ஓகே
ஏன்னா குண்டர் சட்டத்தில் வந்து அவங்க வந்து காவல்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த ஆதாரங்கள், சாட்சிகள் இதெல்லாம் எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துக்காக நாங்கள் குண்டு குண்டாஸ் போட்டிருக்கோம். அப்போ அந்த விஷயம் முடிஞ்சிச்சுல, அப்போ குண்டாஸ் ரத்து, அவ்வளோதான்.
ஓகே,
ஏன்னா குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க இல்லையா. இப்போ இதில் இன்னொன்று சொன்னீங்க, நீங்கள் பேசும்போது சொன்னீங்க சம்போ செந்தில் உட்பட நிறைய பேர் அப்படின்னீங்க.
ஆமா.
குற்றப்பத்திரிக்கை சம்போ செந்தில் பேரே இல்லை.
ஓ அப்படியா?
ஆமாம், சம்போ செந்தில் பேர் இல்லை.
சார்ஜ் ஷீட்டு சம்போ செந்தில் பேர் கிடையாது.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்போ செந்தில் பேர் வந்தது. அப்புறம் நிறைய பேர் யார் யார் பேரும் சொன்னாங்க. ஆனால் சம்போ செந்திலே குற்றப்பத்திரிகையில் இல்லை. அப்போ சம்போ செந்தில் அந்த சம்பவத்தில் இல்லைன்றது தான் காவல்துறையின் தரப்பில்.
ஓகே, இல்ல ஏன்னா சம்போ செந்தில பிடிக்கிறதுக்காக நொய்டா போயிட்டாங்க, டெல்லி போயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து நம்ம பார்த்தோமே.
இதெல்லாம் ஊட ஏன்னா ஊடகங்கள் தானே பார்த்துருக்கோம். காவல்துறை அஃபிஷியலாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கல இல்லை. இப்போ சிசி ராஜா வந்து ஊடகங்கள்லாம் சிசி ராஜா வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவரை என்கவுண்டர் பண்ண பிறகு ஜேசிஏ ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறாரு, சிசிங் ராஜாவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் சம்மந்தம் இல்லையே, அவர் வேறு வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக இருந்தார், ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க. காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் நடந்த பிறகு என்ன சொல்லிட்டாங்க, அதுக்கு முன்னாடி காக்காத்தோப்பு பாலாஜி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளின்ற மாதிரி ஒரு மாயை உருவாக்குனாங்க.
ஆமா,
அவரை என்கவுண்டர் பண்ண பிறகு காக்காத்தோப்பு பாலாஜியை அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ ஊடகங்கள் தான் வந்து காக்காத்தோப்பு பாலாஜி, சி சிங் ராஜா, சம்போ செந்தில் இவங்கெல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்தாங்களே தவிர காவல்துறை சொல்லலை. அதேமாதிரி ரெண்டு பேரும் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு காவல்துறையை ஓப்பனாக சொல்லிச்சு அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டாங்க.
ஓகே
இப்போ சம்போ செந்தில கூட அப்படி தான் வந்து என்னாச்சு, குற்றப்பத்திரிகையில் அவருடைய பேரே இல்லை, சம்போ செந்தில் பேரே இல்லை.
ஓகே, சம்போ செந்தில் பேர் இல்லை.
அப்போ பேரே இல்லைன்னும் போது அப்போ அவர் தொடர்பு இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஓகே
புரியுதுங்களா? இப்போ இது குண்டர் சட்டம், இது வந்து தடுப்பு காவல். இந்த தடுப்பு காவல் ரத்து பண்ணதுனால அந்த வழக்கு பலகீனமாகும் அப்படின்னு நினைக்க முடியாது.
ஓகே
வழக்கு வேற, த தடுப்பு காவல் வேற.
ஓகே. அவங்க அந்த கேஸ்ல இருந்து சீக்கிரமா வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் குண்டாஸ் போட்டிருக்காங்க.
கூடாதுன்ற ஜாமீன் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நா காலம் ஆகும். அந்த காலத்துக்குள்ளே இவங்க தப்பிச்சு ஓடிடக்கூடாது பெயிலில் அப்படின்றதுக்காக ஒரு போடுறது.
ஓகே. இப்போ இந்த கேஸ்ல உங்களுக்கு ஜாமீன் கிடைக்காதா? ஏன்னா ரொம்ப நாள் சிறையில இருந்துட்டாங்க, ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இல்லையா?
இல்லை, ஜாமீன் கொடுக்கு ஜாமீனில் வரலாம், ஜாமீனில் வராமலே கூட இருக்கலாம்.
அது நீதிமன்றத்துடைய விருப்பம். அது
நீதிமன்றம் மட்டும் இல்லை, காவல்துறையுடைய ப்ரெஷர் இருக்குது இல்லைங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அரசு தரப்பினுடைய எதிர்ப்பை பார்த்து தான் நீதிபதிகள் வந்து ஜாமீன் கொடுக்குறதா வேண்டாமான்னு சொல்லியிருப்பாங்க.
சரி சரி சரி.
சாதாரணமான எதிர்ப்பு, சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்புன்னு இருக்குது.
ம். ஓகே ஓகே ஓகே.
இப்போ நம்ம வழக்கில் எப்படின்னா போலீஸ் பகுதியும் பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்.
இன்னும் கூட ஜாமீன் கொடுக்காம, ஆனால் விசாரணை சிறைவாசிகளை தான் சிறையில் இருக்காங்க.
ஓகே
புரியுதுங்களா? காவல்துறை நினச்சின்னா கடுமையான எதிர்ப்புகளை பதிவு வச்சு நீதிமன்றத்தில் வந்து ஜாமீன் கிடைக்காம பண்ணலாம்.
Okay okay okay.
ஆனால் அது காவல்துறை அப்படி பண்ணுவாங்களா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த விஷயம் வழக்கு விஷயமா கொஞ்சம் மறந்த உடனே இந்த விஷயத்தை விட்டுருவாங்களான்றது தெரில.
இதே வழக்கை பொறுத்த வரைக்கும் குண்டாஸ் ரத்து செய்ததன் காரணமாக உங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கக்கூடாது, வழக்கின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு தான் ஜாமீன் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு வந்து அப்சர்வேஷனை வந்து இந்த ஜட்மெண்ட்லயும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ குண்டாஸே உடஞ்சாலும் ஜாமீன் கொடுக்கறதுல நீதிமன்றம் ரொம்ப தீவிரமா முடிவெடுத்து தான் செயல்படுவாங்க போல இருக்கே.
இல்லை, அது அது வந்து செஷன்ஸ் கோர்ட்டினுடைய இதுதான், அமர்வு நீதிமன்றம் இதை பற்றி.
ஆனா இது கொடுத்தது ஹைகோர்ட்ல.
இது ஹைகோர்ட்டு. ஆனால் அமர்வு நீதிமன்றம் நினச்சி ஜாமீன் கொடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து அவங்களுக்கு தெரியும், அமர்வு நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வந்து குற்ற குற்றவாளிகள் தரப்பு ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சரியான முறையில் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்களா, சாட்சிகளை வந்து நீதிமன்றத்தில் வந்து நிப்பாட்டி சாட்சி சொல்ல வைக்கிறாங்களா, எதுவுமே இல்லை போய் வாய்தா வாய்தா வாய்தான்னும் போது அப்போ குற்றவாளி தரப்பில் வந்து வழக்கறிஞர்கள் வந்து என்ன பண்ணுவோம், எத்தனை நாள் தான் இன்னும் வாய்தாவை போட்டு இருப்பீங்க, இது என்ன சட்டத்தை மீறிய செயல் இல்லையா, இல்லை எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க, அவங்க எப்பயாவது கேஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பிணையில் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீதிமன்றம் செல்லும்.
சரி. ஓகே ஓகே ஓகே. குறிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு ஞானசேகரன் வந்து கைது பண்ண பிறகு ஒரு ஒரு நாலு மாசத்துக்குள்ள வந்து ஞானசேகரனுக்கு வந்து குற்றவாளின்னு வந்து நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு பெரிய கொலை வழக்கு, ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தம் திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கு, வெளியில இருந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து சிபிஐக்கு மாத்தணுங்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஏன் வந்து இந்த வழக்கை வந்து வேகமா முடிப்பதற்கான கட்டாயம் இருக்குல்ல, ஏன் வந்து இவ்வளவு லென்த்தா இழுத்துக்கிட்டே போறாங்க?
இல்லை இல்லை அண்ணா பல்கலைக்கழக வழக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கையும் நீங்கள் ஒப்பிட்டு பேச முடியாது. இது கொலை வழக்கு, அது வேறு வழக்கு ஒன்று.
ம். ஓகே.
ரெண்டாவது அதில் வந்து அக்யூஸ்ட் வந்து ஒரே ஒரு ஆள் தான். அப்போ என்ன தான் சாட்சிகள் ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை.
சரி.
அந்த சா பத்து பேர் கூட சாட்சிகள் ஆதாரம் வந்து அந்த செல்ஃபோனுடைய ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு, அந்த அவங்களே சொல்கிறாங்க இல்லை அரசு தரப்பு வழக்கறிஞரை, அதாவது ஏர்டெல்னுடைய அதிகாரிகள் அந்த செல்ஃபோனை நாங்கள் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்பி அங்கேருந்து அதிகாரிகள், இதுதான் சாட்சிகள் அங்கே.
ம். ஆமா.
வேறு எதுவும் இது வந்து அப்படி இல்லை.
ஓகே.
ஐ விட்னஸ் உட்பட அக்யூஸ்டு வந்து அத்தனை பேர் இருக்காங்க. ஒவ்வொரு அக்யூஸ்டுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு, ஒவ்வொரு அக்யூஸ்டுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு வாங்கும்போதும் சரி, இப்போ உங்கள்கிட்ட எங்கிட்ட ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்கன்னா ரெண்டு சாட்சிகளை வச்சு தான் வாங்குவாங்க.
ம் ம். ஓகே.
அந்த சாட்சிகள் இப்படி பார்த்தீங்கன்னா அது நீண்டுக்கிட்டே போகும். நீங்கள் வந்து இந்த வழக்கு மாரி ஏன் அது ஒரு மாதம் முடியல, மூணு மாதம் முடியல, இது இன்னும் பத்து வருஷம் கூட ஆகலாம் ஆம்ஸ்ட்ராங் இப்போ வழக்கு முடிக்கிறதுக்கு.
அப்படியா?
ஆமாம், சாட்சிகள்லாம் நிறைய இருப்பாங்கல்ல.
சரி,
மலைக்கும் மடுக்கும் உள்ள வித்தியாசம். இது சாட்சிகளே இல்லை, இது ஒன் மேன் ஆர்மி மாரின்னு சொல்லி வழக்கே அவங்க வந்து என்னன்னு சொன்னால் யார் அந்த சார் அப்படின்ற நிலை வேறு மாதிரியாக கொண்டு போகிறாங்க. ஒரு காலம் அது சிபிஐ கிபிஐக்கு போய் அதை விசாரணை பண்ணி அதை யார் அந்த சார் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது வேறு மாதிரியாக போயிடும் அரசியல் சூழல்ன்றதுக்காக தான் அந்த வழக்கை அவசர அவசரமாக நடத்தி முடித்து அவசர அவசரமாக தண்டித்து வழக்கை மூடிட்டாங்க. அது புரியுதுங்களா?
ஓகே. ஆனா அந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு வந்து ரொம்ப வேகமா விசாரிக்க முடியாதுங்கிறீங்க. ஏன்னா வந்து ஒரு பதினேழு பேர் இருக்காங்க, சாட்சிகள் நிறைய இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இல்லை முடியாது. ஆ ஆ விட்ன விட்னஸ்ஸு எவிடன்ஸு எவ்வளோ இருக்குது, சாதாரணமானது இல்லைல்ல, எவ்வளோ நிறைய இருக்குது விட்னஸஸ்ஸு எவிடன்சஸ்ஸு.
ம்.
அப்புறம் வந்து சிறையிலேருந்து நாகேந்திரன் சதி பண்ணாருன்றாங்க. அப்போ சதி பண்ணதுக்கு உண்டான எப்படி ஆதாரங்கள் இதெல்லாம் எப்படி நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்கன்றது தெரியல காவல்துறை.
ஓகே.
என்னை பொறுத்தவரையிலும் அந்த வழக்கில் வந்து அந்த சம்பவம் செஞ்ச நபர்களை செஷன்ஸ் அமர்வு நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அவங்கள தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
யார் களத்துல இருந்து வெட்டினாங்களோ அவங்களுக்கு மட்டும் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரி, திருவேங்கடத்தை என்கவுண்டர்ல போட்டாங்க, திருவேங்கடத்தோட வந்த கும்பலுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மற்றவங்களுக்கு என்கவுண்டர் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கே தவிர மற்ற இப்போது அதில் வந்து நாகேந்திரனோ நாகேந்திரனுடைய த மகன் அஸ்வத்தமன், இன்னொரு மகன், இவங்களெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா?
அஸ்வத்தாமன்.
இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் காவல்துறை இது ஒரு ஒரு பெரிய டீமாக இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி மக்களை நம்ப வைக்கிறதுக்காக போடப்பட்ட வழக்கு.
ஏன்னா நாகேந்திரனை மிக முக்கியமான குற்றவாளியா சேர்த்திருக்காங்க வழக்குல. நாகேந்திரன் சிறையில இருக்காரு. சிறையில இருந்துகிட்டே திட்டம் தீட்ட முடியுமா? கான்ஸ்பிரசி ஃபோர் not டூவா ஃபோர் not two போட்டிருக்காங்க.
ஆமாம், ஒன் டுவெண்ட்டி பி போட்டிருக்காங்க.
அதாவது கான்ஸ்பிரசி ஃபோர் டுவெண்ட்டி பி போட்டிருக்காங்க.
சதி ச ச ச ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம்?
இல்லை இல்லை, அதுதான் அது நிரூபிக்க முடியாதுன்றேன். இப்போ வந்து அவங்க சிறையிலேருந்து உண்மையிலே சதி பண்ணி எப்படியே போனாலும் அதுக்கு வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அவர் சிறையில் இருக்கார், எப்படி அவர் தகவல் அனுப்புனார், இல்லை நேர்காணல் போனாங்க, யார் போனாங்க, அவங்க மகன் போனார், ரெண்டு மகன்கள் போனாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி சரி அவங்க வந்து சொன்னாங்க, சரி அவங்க வந்து இவங்க இந்த க இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட தொடர்பில் இருக்காங்களா, அதான் இவங்கெல்லாம் தொடர்பில் இருக்காங்களா, தொடர்பு இருக்காங்கன்னு சொன்னால் எதன் மூலியமாக தொடர்புல இருக்காங்க, ஃபோன் மூலியமாக தொடர்பில் இருக்காங்களா, இல்லை நேரடி தொடர்பு இருக்காங்களா, இந்த நேரடி தொடர்புக்கு உண்டான ஆதாரங்கள் என்ன இருக்குது, ஃபோன் மூலியமாக தொடர்புக்கு உண்டான ஆதாரங்கள் என்ன இருக்குது, சரி ஆதாரங்களை காவல்துறை கொடுத்தனா அதுக்கு உண்டான சாட்சிகள் யார் இருக்காங்க.
மலர்கொடி, அஞ்சலை.
அது பெரிய லாங் ப்ராசஸ். சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க.
ஓகே
வழக்கெல்லாம் வந்து ஏதோ காலைல கண்ணு திறந்த ஒன்று விசாரித்து கண்ணு மூணு மூடிடுவாங்க, தீர்ப்பு சொல்லிடுவாங்கன்றது லாங் ப்ராசஸ் இருக்குது.
ஓகே அதான்
அதனால் வந்து என்னை பொறுத்தவரையிலையும் நாகேந்திரனையோ அவங்க பிள்ளைகளையோ மற்ற இந்த பொற்கொடி கிற்கொடின்னு கைது பண்ணியிருக்காங்க, இவங்களெல்லாம் வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நீதிமன்றத்துக்கு இல்லை. வாய்ப்பு ஏன்னா அவங்க இது எவிடன்ஸு விட்னஸஸ் வந்து சரியாக அவங்க நிப்பாட்ட முடியாது, ஆமாம்.
ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆனால் அந்த கொலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து உண்டான எவிடன்ஸ் இருக்குது, ஃபாரன்சிக் ஆயுதங்கள் இருக்குது, அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்.
ஆயுதங்கள் இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
ரெண்டாவது எவிட விட்னஸஸ் நிறைய, குறைஞ்சது நூறு நூற்றி இரநூறு விட்னஸ் கிட்ட ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஓகே, இந்த கொலையை பார்த்ததுக்கான விட்னஸ்.
ஆமாம், பார்த்ததுக்குன்னு போனவன் வந்தவன் அந்த தெருவில் இந்த தெருவில் நின்று வேடிக்கை பார்த்தவன் இவங்களெல்லாம் விட்னஸஸாக போட்டிருப்பாங்க.
ஓகே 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 விட்னஸ் பாக்ஸ்ல ஏத்துறது ஒரு பெரிய காரியமாச்சே.
சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க, பெரிய விஷயமாச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விட்னஸ்னா கூட அதே போதுமே, எத்தனை வருஷம் கேஸ். இது அதனால தான் நான் சொல்ல வர்றது லாங் ப்ராசஸ்.
ஓகே
இப்போ குண்டாஸ் உடஞ்சதுக்காக வந்து குண்டாஸ் உடஞ்சி அவங்கெல்லாம் வெளியே வந்து வெளியே வெளியே விடுறது விடாதது மாநில அரசினுடைய அந்த கடுமை தான்.
ஓகே.
பிபி தரப்பில் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா வழக்கறிஞர்கள்
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னு கேள்விப்படுறேன். எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க எதுவும் விசாரிச்சீங்க இந்த வழக்கை பத்தி?
இல்லை, வழக்கு வந்து அவங்க கரெக்டாக தான் நடத்திட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரையிலும் இதில் வந்து ஏதோ ஒரு பேக்கப் இருக்குது.
ம்.
ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வரேன், ஏதோ ஒரு பேக்கப் இருக்குது. இப்போ அதை அதை வச்சு தான் இப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி கூட வந்து எங்களுக்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க, ஏன்னா இந்த வழக்கில் வந்து ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகளுடைய அதிகாரம் செலுத்துகிறாங்க இந்த வழக்கில், அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
சிபிஐ விசாரணை கேட்குறாங்க.
இது வந்து காலம் தாழ்ந்த இதுவாக தான் பார்க்குறேன். இது அன்றைக்கே அவங்க கேட்டிருக்காங்க.
ஆமா.
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இது அவர் இறந்த அடுத்த நாளே இது மனு போட்டிருந்தாங்கன்னா இவங்க திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணது வந்து ஏன் பண்ணன்ற ஒரு கேள்வி நீதிமன்றம் கேட்டிருப்பான். ஏன்னா வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த எதிர்த்தரப்பில் வந்து வழக்கை சிபிஐ மாற்ற சொல்கிறதுனால சிபிஐ கிட்ட போச்சுன்னா அப்போ உண்மை இது வேறு ஏதோ போய் கண்டுபிடிச்சிருவாங்கன்றதுக்காக நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு கேள்வி வந்திருக்கும்.
ம் ம் ம்.
தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைகுனிவு ஏற்பட்டிருக்குங்க தமிழக காவல்துறைக்கு. பட்டு இவ்வளோ காலம் தா தாழ்ந்து இப்போ போய் போடுறது எந்த பிரயோஜனமே இல்லை. இருந்தாலும் வந்து அதை வந்து கேட்குறது அவங்களுடைய முறை கேட்குறாங்க.
ஓகே, சிபிஐக்கு போனாலும் என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? சிபிஐக்கு போகுமா முதல்ல?
இல்லை
சிபிஐக்கு போனாலுமே லோக்கல் போலீஸ் ஹெல்ப் பண்ணணும்ல. ராமஜெயம் கேஸ் மாதிரி ஆயிட போகுது, ஒன்றும் கண்டுபிடிக்காம.
கரெக்டாக உங்களுக்கு தான் தெரியுது. அதான் ஏன்னா இது முடிச்சுட்டாங்க அவங்க. ஆனால் என்கவுண்டர் பண்ணாங்கல்ல திருவங்கடத்தை, திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணி அப்படியே வழக்கு விசாரணை வந்து அங்கே வந்து என் கார்டு போட்டாங்க. திருவேங்கடத்தை என்கா என்கவுண்டர் பண்ண ஏன் ஒன்றுன்னா இப்போ திருவேங்கடம் ரஹீம் கிட்ட பேசினாப்பிள்ளையா தாமரை கிட்ட பேசினாப்பிள்ளையா அப்படின்றது திருவேங்கடத்துக்கு தானே தெரியும்.
ஓகே, திருவேங்கடம் தான் ஏ ஒண்ணுங்கிறீங்களா?
அப்போ திருவேங்கடத்தை போட்டு தள்ளிட்டா விசாரணை பண்ணிவிட்டு இப்போ சிபிஐ வருது, இருக்கிற அக்யூஸ்ட் எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரித்து எல்லாம் திருவேங்கடத்தை கை காட்டுறாங்க. திருவேங்கடம் எங்கே இருக்காப்புல? திருவேங்கடத்தை ஆவியை வர வச்சு பூஜை செஞ்சு ஆவியை வர வச்சா விசாரிக்க முடியும்? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ சிபிஐ இல்லை சரி, வானத்தின் தேவதூதர்கள் வந்தாலும் இந்த குற்றவாளியை கண்டுபிடிங்க, அவ்வளோதான் முடிஞ்சது.
ஆம்ஸ் ஓ ஆம்ஸ்ட்ராங் கொலையில மிகப்பெரிய தவறுங்கிறது திருவேங்கடம் என்கவுண்டர் தான்.
திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்குது இது. அன்னையிலேருந்து நான் சொல்ல இல்லைன்னா அவசர அவசரமாக ஏங்க சரண்டான அக்யூஸ்ட்டை நீங்கள் எப்படி என்கவுண்டர் பண்ணீங்க? இப்போ
ஆயுதத்தை ரெக்கவரி பண்ணும்போது ஆயுதத்தை ஃபயர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாரு.
எப்படி எப்படி ஆயுதத்தை வந்து முதல்ல அவன் வந்து சரண்டர் ஆனான், நீங்களா பிடிக்கல.
சரண்டரான அக்யூஸ்டு அவனை ஒரு நாள் விசாரித்து ரெண்டாவது நாள் நான் ஆயுதத்தை எடுக்க போனேன். சரி, ஆயுதத்தை எடுக்க அவனையும் கூப்பிட்டு போனேன். அவங்ககிட்ட கேட்க வேண்டியதான் எங்கே ஆயுதம் இருக்குது, இதுதானே ப்ரொசீஜர் காவல்துறை பண்ணது. ஒரு தெஃப்ட்டு கேஸில் கூட அவன் வந்து ஒரு பொருளை எடுத்து ஒழிச்சு வச்சிருக்கான்னா எங்கே ஒழிச்சு வச்சுன்னு கேட்டுட்டு போலீஸ் அவனை ஹேண்ட்கம் செயின் ஹேண்ட்கப்போட வண்டியில் உட்கார வச்சுட்டு இவங்க தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க பொருளை. அக்யூஸ்ட்டை கூப்பிட்டு போக மாட்டாங்க. அக்யூஸ்ட்டை கூப்பிட்டு போய் அவன் எதனா ஆயுதம் வச்சு இல்லை வேறு ஏதாவது வச்சு தப்பிச்சு ஓடுவான்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போது நேற்று வந்து பார்த்திங்கன்னா தி திருப்பூரில் வந்து ஒரு கா எஸ்எஸ்ஐ உடைய ஒரு சண்முகம் என்ற படுகொலை நடந்தது.
படுகொலை,
அதுக்கு என்கவுண்டர் பண்ணுறாங்க. அந்த என்கவுண்டர் கூட நம்ம வந்து சட்ட ரீதியாக அவங்க சட்டத்தை முன்னிறுத்தி அவனை கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றது தான் என்னை போன்ற நபர்களுடைய கூற்று. அதே நேரத்தில் தன் ஒரு ஒரு காவல்துறையே அவன் தாக்குறான்னு சொன்னால் அந்த காவல்துறை மீது மக்களுக்கு இருக்கிற அந்த பயம் போயிடுன்றதுக்காக இந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னும் போது நம்ம அதையும் கூட நம்ம சாதாரணமாக தான் பார்க்குறோம்.
எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்னு சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க இதை, என்கவுண்டரை.
அதான் சொல்கிறேன், இல்லை இல்லை நம்ம வந்து சாதாரணமாக பார்க்குறோம். அதே நேரத்தில் திருவேங்கடம் என்கவுண்டர் என்பது நிச்சயமாக அந்த வழக்கை திசை திருப்புவதற்காக நடத்திய மிகப்பெரிய ஒரு கொடூரம்.
ம் ம் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் வழக்குல மிகப்பெரிய திசை திருப்பலே திருவேங்கட என்கவுண்டர் தான்.
அப்போவே அந்த திருவேங்கடம் என் என்கவுண்டர் அப்போது அந்த நேரத்திலே வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங்கும் சரி, அல்லது இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருக்க ஆனந்தும் சரி, அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்க, உடனே இந்த வழக்கை சிபிஐ மாற்றுங்க, என்கவுண்டர் பண்ணும்போது எனக்கு சந்தேகம் வருதுன்றது ஒரு அழுத்தம் திருத்தமாக அரசுக்கோ சோசியல் மீடியாவில் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருந்தால் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும்.
ஓகே,
ஆனால் ஆனந்தம் என்ன கொடுக்குறாருன்னு சொன்னால், அவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணாமல் என்ன பூஜை நடத்த முடியும்? என்கவுண்டர் பண்ணது நியாயம்னு சொல்லி பேசினார். அதுதான் அவர் பண்ண பெரிய தவறு.
இத்தனைக்கும் ஒரு அட்வொகேட் அவரு.
ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக பல வழக்குகளை வாதாடிய ஒரு வழக்கினர் வாயிலேருந்து வருது என்கவுண்டர் சரின்னு சொன்னார். நான் அப்போ நினச்சேன் ஆனந்தன் ஏதோ கோட்டை விட்டார். ஏன்னா அன்னைக்கே அவங்க பிடிச்சிருந்தாங்கன்னா நிச்சயம் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து இதில் மர்மங்கள் வெளியே வந்துருக்கும்.
ஓகே,
இவங்க அன்னைக்கு விட்டுட்டாங்க. அதை தலை விட்டுட்டு வாழை பிடிச்சிக்கிற கதையை தான் இப்போது இவங்க சிபிஐ கேட்டாலும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ராமஜெயம் வழக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
பல வருஷம் ஆயிடுச்சு.
சிபிசிஐடி விசாரித்தான், லோக்கல் போலீஸ் விசாரித்தான், சிபிஐ விசாரித்தான், சிபிஐ சிபிசிஐடி விசாரித்தான். இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு ஸ்பெஷல் ஆஃபீஸர் நம்ம ஜெயக்குமார் எஸ்பி ஜெயக்குமாரெல்லாம் எப்படின்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு விசாரணை புலி அவர் ஜெயக்குமார் எஸ்பி. அவரே வந்து ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட விசாரித்து கடைசியாக தூக்கி போட்டு போயிட்டார். புரியுதுங்களா? அதனால் இப்போ வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருண்குமார் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சுடலைன்னு சொல்லி யாரா இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், அந்த நேரத்தில் ஐஓவை கூப்பிட்டு வச்சு கஸ்டடி எடுங்கடா அப்படின்ற நான்.
வருண்குமார் விசாரிக்கிறாரு.
அந்த நேரத்தில் ஐஓ விசாரணை அதிகாரி இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து தெரியும் அந்த ஒரு முதல் தகவல் அறிக்கை வாங்கி அவங்க விசாரணையை தொடங்கும்போது இந்த வழக்கு இப்படி தான், இந்த குற்றவாளிக்கு இவங்க தான் அப்படின்னு தெரியும். அவங்க அதை நோக்கி போகும்போது ஒரு ஃபோன் கால் வந்துருக்கும், அதை விடுன்னுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த நபரை கஸ்டடி எடுத்து விசாரித்தா அவன் விடுன்னு சொன்ன நபர் யாருன்னு தெரியும்.
அப்போ அப்படியே விசாரிச்சுன்னா அக்யூஸ்ட் வெளியும் போகலாம். அதை விட்டு நீங்கள் சுடலைமுத்து விசாரிங்க இல்லை குடலைமுத்து விசாரிங்க, நீங்கள் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண போகிறது இல்லை அந்த வழக்கு.
ஓகே, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? எப்படி வந்து முடிய வாய்ப்பு இருக்கு?
இல்லை ஆம்ஸ்ட்ராங் வழ
முடியறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகுங்கிறீங்களே, அப்படின்னா நீதி கிடைக்குமா?
ஆமாம்
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கிடைக்குமா?
இல்லை நீதி அதுதான் கிடைக்கும், ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. எல்லாருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி அவங்க அந்த ஸ்பாட்டில் ஒரு ஏழு எட்டு பேர் ஏழு பேர் எட்டு பேர் அவங்க கிடைக்கலாம்.
பொன்னை பாலு அந்த டீமுக்கு வேணா கிடைக்க வாய்ப்பு இருக்கு,
ஆமாம். அதுக்கப்புறம் இவங்க போடுற இதுக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இவங்களால காவல்துறை தரப்பில் வந்து ஆதாரங்களையும் சாட்சிகளையும் இவங்களால் நிரூபிக்க முடியாது. இவங்க என்ன தான் ஜோடித்தாலும் இது ஜோடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு தெரியும். அவங்க தரப்பு வழக்கறிஞர்களும் அது திறமையாக வாதாடி அதை இது பண்ணிடுவாங்க, உடைச்சிருவாங்க.
உடச்சிருவாங்கங்கிறீங்க. ஸோ இப்போ வந்து ஆனந்தனோ பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கோ என்ன செய்யணும்?
இது வந்து முதல்ல விட்டுட்டாங்க.
ஓகே
ஆம்ஸ்ட்ராங் வழ வழக்கு விஷயத்தில் அவர் பொற்கொடி வந்து ஆனந்தன் நம்பினாங்க. ஆனந்தம் வந்து நம்ம பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் காலம் தாழ்த்தி ஒரு மாதிரியாக கொண்டு போயிட்டார். ரெண்டாவது இந்த என்கவுண்டரெல்லாம் ஆதரித்து வேறு பேசிட்டார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயமா விசாரணை எப்படி போகுதுன்னா தமிழக அரசு சரியான முறையில் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு. ஆனந்தம் கொடுத்துருக்காருங்க. இப்படியெல்லாம் கொடுத்த பிறகு அது வந்து சரியில்லைன்னு இப்போது அவங்க எடுத்தாங்கன்னா மக்களே காரி துப்பாங்க இல்லையா? ஆனால் நாம கண்டிச்சுட்டே இருக்கோம் சோசியல் மீடியாவில், நம்ம ஆனந்தில் ஆனந்தம் பண்ணுறது தப்பு, என்கவுண்டர் ஆதரிக்கிறார் எப்படி ஆதரிக்கலாம் அப்படின்னு நம்ம கண்டிச்சிருக்கோம். சிபிஐக்கு கேட்க சொல்லி நான் அன்னைக்கே நான் சொன்னேன், சிபிஐக்கு உடனே கேளுங்க இந்த வழக்கை. ஏன்னா சிபிஐ ஒன்றே வானத்திலிருந்து வந்த தேவதூதர்கள்லாம் இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணாமல் இன்ஃப்ளூயன்ஸுக்கு பயப்பட மாட்டாங்க. சிபிஐ லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸுக்கு பயப்படாமல் வந்து விசாரணையை கொஞ்சம் கொண்டு போவாங்க. அப்போ கொண்டு போனாங்கன்னா மாநில அரசில் அதில் தொடர்பு இருந்துன்னு சொன்னால், அதிகா அதாவது அதிகாரத்தில் இருக்கவங்க தொடர்பு இருந்தாங்கன்னா அது நிச்சயம் வெளியே வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம்.
ஓகே,
பட் அவங்க அதை க செவி சாய்க்கல. இப்போது வந்து காலம் தாழ்த்தி இப்போ எடுக்கிறாங்கன்னா நீதிமன்றமே என்ன பண்ணாங்க, குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டாங்க, அக்யூஸையும் பிடிச்சிட்டாங்க, விசாரணை வழக்கில் இருக்குது, இப்போ என்னத்துக்கு சிபிஐ இப்படி கேட்போம்
கோர்ட்டும் கேட்பாங்க.
கேட்போம். ஏன்னா இப்போ ராமஜெயம் வழக்குன்னா குற்றவாளியே கண்டுபிடிக்கல, சிபிஐ கொடுங்கன்றான். சங்கர் சுப்பு வழக்கு சதீஷ், சங்கர் சுப்புடைய மகன் சதீஷுடைய வழக்கு குற்றவாளியே கண்டுபிடிக்கல, சிபிஐக்குன்னா ஓகேன்றாங்க. திருச்சி தௌஃபீக் சுல்தான் என்ற சிறுமி கொடு படுகொலைக்கு வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் போது சிபிஐ கொடுங்கன்றான், விசாரிக்கணும். பட் இந்த வழக்கில் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, விசாரணை கோ கோயிங் ஆன் அப்படி விசாரணை இருக்கும்போது எதுக்கு நீ சிபிஐ கேட்குற இப்போ போய் அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே ஓகே, ஹைகோர்ட்டே ரிமார்க் வைப்பா, ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் ரிமார்க் வைப்பாங்கங்கிறீங்க.
ரிமார்க் வச்சு ரிஜெக்ட் பண்ணுவாங்க அது பெரும்பாலும்.
ஓகே
ஆமாம், அதில் வந்து வாய்ப்பு இல்லை.
ஓகே, குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதாவது ஸ்பாட்ல யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இந்த பின்னாடி அஞ்சலை, பொற்கொடி, ஹரிகரன் அப்படின்னு ஒரு ஏகப்பட்ட டீம் எல்லாம் மோஸ்ட்லி வந்து செஷன்ஸ் கோர்ட்டே ரிலீஸ் பண்ணிடுவாங்களா இல்ல ஹைகோர்ட் போய் தான்?
செஷன் கோர்ட்டே ரிலீஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் இவங்களெல்லாம்.
ஓ
யார் நான் சொல்கிறது நாகேந்திரன் உட்பட சொல்கிறேன். நாகேந்திரன் அவங்க பையன் அஸ்வத்தமன் உட்பட எல்லாமே செஷன் கோர்ட்டே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களால எவிடன்ஸ் வந்து நிரூபிக்க முடியாது, ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, சிக்கலாக தான் இருக்குது.
ஓகே. ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தான் இருக்கும்.
ஆனால் அந்த ஸ்பாட்டில் ஈடுபட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு எவிடன்ஸ் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு கூட ஹைகோர்ட்டோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டோ போனால் உடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் செஷன்ஸ் கோர்ட்டு கொடுத்துருவான், தண்டனை கொடுத்துருவான்.
ஓகே, அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. ஓகே
ஏன்னா ஒரு விஐபி விவிஐபியாக இருக்கார் அவர், இந்த மர்டர் கேஸில் வந்து எல்லாரையும் விடுதலை பண்ணோன்னா சமூகத்து மத்தியில் ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு பார்வை நீதித்துறை மீது இருக்கும்ன்றதுக்காகவே தண்டிப்பாங்க.
ஓகே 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 ரொம்ப நன்றி ரஹீம் பாய். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பதினேழு பேர் மீது குண்டாஸை போட்டிருந்தாங்க. அந்த குண்டாஸை வந்து ஹைகோர்ட் ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த பின்னணியை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டு கொலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, மற்ற எல்லாருமே வந்து விடுதலையாக வாய்ப்பு இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலையோட முதல் கோணலே திருவேங்கடம் என்கவுண்டர் தான். உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக வச்சிருக்கீங்க. நேரில் வந்து கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரஹீம் பாய்.